264 தொகுதியிலையும் எங்க தான் நாங்க தான் நிக்க போறோம்.
பாண்டிச்சேரி சேர்த்து இருக்கட்டும் சார், தமிழானு எழுதி கொடுத்துருக்காங்க. அதை படி,
அதை தான் சொல்றேன், இங்கிலீஷ் மீடியத்துல படிச்சிருக்காருங்க, அவர்கிட்ட போய் தமிழ்ல எழுதி கொடுத்தா எப்படிங்க?
அதனால தமிழ் தெரியல.
ஏங்க கொஞ்சமாவது கொஞ்சம் யோசிங்க. மஞ்சள் பூசண இத்தனை வருஷமா எவ்வளவு கட்சிக்காரலாம் ஆண்டுருக்காங்க, இத்தனை வருஷம் எந்த கம்யூனிட்டியாவது மஞ்சளை பத்தி பேசிருக்கானா? எவனாவது ஒருத்தன் சொல்லுங்க மஞ்சளை பத்தி பேசிருக்கானா? பேசிருக்கானா? வந்து என்னை பார்த்தா தற்கொலை மாதிரி தெரியுதா? மக்கள் வந்து அறிவு இல்லாத மக்களா வாழ்ந்துட்டாங்க, புரியுதுங்களா?
இப்போ விஜய் வந்ததுக்கு அப்புறம் அறிவை ஊட்ட போறாரு.
இங்க படிச்ச ஏங்க முத்தங்கிறது கட்டின பொண்டாட்டி கொடுக்கறதுங்க, கண்டவனும் கொடுக்கறதுக்கு என்ன இதா?
தான் கொடுத்துருக்காரு. இன்னைக்கு நீங்க இறங்கினா தான் கொடுப்பேன்னு சொல்லி கொடுத்தாரு. பிளெயின் கேஸ் கொடுத்தாரு. பார்த்தேன், லைவ்ல போணுச்சு
இவங்களை கூட்டிகிட்டு வந்து உதட்டோட உதட்டு வச்சு முத்தம் கொடுக்க முடியுமா?
பாருங்க. சேர் கூட இல்லை. ஏன் சேர் இல்லாம பண்ணீங்க? கீழே உட்காந்துருக்காங்க சார். மக்கள் அந்த அளவுக்கு முட்டாளா என்ன?
ஆட்சிக்கு வந்துட்டா அறிவாலயம் அங்க கிடையாது, பனையூர்ல தான். அது முதல்ல நல்லா தெரிஞ்சுக்கணும்.
தலைமைச் செயலகம் அது பீச் ரோட்ல இருக்குமா இல்லை பனையூர் பக்கம் வந்துருமா? அப்படி
செத்து போனவங்களை கொண்டு வந்து அவங்களோட கொள்கைகளை பேசிட்டு இருக்கிற இடத்துல நீங்க பேசுறதுங்கிறது அப்படி கிடையாது. எங்களோட மாற்று அரசியலுங்கிறது புரியுதுங்களா? சும்மா ஒப்புக்கு தான் போட்டோலாம் வச்சிருக்கிறது, எவனையும் முன்மொழிஞ்செல்லாம் கிடையாது.
ஓ
ஒன்றும் இல்லை, 8 வழி சாலைன்னு போட்டிருக்காங்க. எல்லாம் எல்லாம் குண்டும் குழியுமா, மழையும் பெஞ்சு குண்டும் குழியுமா கிடக்குது. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் கொய்யால டைல்ஸ் போட்டு விடுவோம். டைல்ஸில் வண்டி போறப்ப ஒரு ஒரு எது வலிக்கு?
வலிக்கிட்டு வலிக்கிட்டு விழுவுறதுக்கு.
ஏங்க 2 மணி நேரத்துல போற வண்டி அரை மணி நேரத்துல போய் சேராது, வலிக்கிட்டு சர்ன்னு போயிடாது. மீடியாக்காரங்களை சந்திக்காதீங்க. தலைவனும் சந்திக்கல, நம்மளும் சந்திக்க கூடாது. நல்லா வச்சுக்கோங்க. ஏன்னா நம்மளை எல்லாத்தையுமே கேனபல மாத்துறாங்க.
Puthiya Sinthanai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மிடம் இருந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் தவெக ஆதரவாளர் திரு Nandhavanam Nandhakumar அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
என்ன சார் வணக்கமே பெருசாக போடுறீங்க? அந்த வில்லேஜ் குக்கிங் சேனலில் அவர் எடுத்தோன்னு சொல்லுவார்ல, அந்த பெரியவர் சொல்லுவார், மங்களகரமாக மஞ்சள் ஆரம்பிக்கணும்னு சொல்லுவார், அந்த மஞ்சள் இருக்க பையன்.
சொல்லுங்க.
அதே மாதிரி இன்னைக்கு வந்து தவெக தலைவர் விஜய் அவர்கள் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியில் ஈரோட்டில் இன்னைக்கு எடுத்தோன்னே மஞ்சள் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சிருக்காரு. எப்படி சார் பார்க்குறீங்க? மஞ்சளோட மகிமையெல்லாம் விஜய்க்கு தெரியுதே, எப்படி சார்?
இது என்னங்க மஞ்சள் தாங்க. ஏங்க கல்யாணம் பண்ண அத்தனை பேருக்கு மஞ்சள் கயிறை தானே எடுத்துக்க தாலியாக கட்டுறான். கட்டினதுக்கப்புறம் தானே மற்ற சந்தோஷங்கள். அப்போ முதல் சந்தோஷங்கிறது ஒரு தாலியை கட்டுறது மஞ்சள் தானேங்க. மஞ்சள் கயிற்றுல தானே கட்டுறான். அது மாதிரி ஒரு தாலி கட்டின சம்பவம் மாதிரி தானே நடந்திருக்குது. ஆமாம், அதை போய் எப்படி அப்படின்னு கேட்கறதுல எனக்கு
இல்லை விஜய் அவர்கள் சொல்லியிருக்காரு, ஈரோட்டு போனாவே இன்னைக்கு மஞ்சளுடைய மகிமை தான், இன்னைக்கு வந்து மஞ்சள் புடவை கடையில் நிறைய வேண்டுதெல்லாம் வச்சுருக்காங்க அப்படிலாம் சொல்கிறாரு சார். எப்படி சார்?
ஆமாங்க, மஞ்சள்ங்கிறது கொடியில் மட்டுமே இல்லை, மனசுலையும் இருக்குது. தவேக்காங்கிற ஒரு இதை வந்து அதில் வந்து மாரியாத்தாவுக்கும் மஞ்சள் தான், புரியுதுங்களா? முருகனுக்கும் மஞ்சள் தான். நம்மளோட எதை தொட்டாலுமே அதில் மஞ்சள் இல்லாமல் ஒன்றுமே பண்ண முடியாது. மஞ்சள்ங்கிறது ஒரு நோய் தீர்க்கும் மருந்து, புரியுதுங்களா? அந்த நோய் தீர்க்கும் மருந்துங்கிறத உள்வாங்கி தான் அவ்வளவு விஷயங்களாக இருக்கிறதுனால தான் மஞ்சள்ங்கிறத அவர் பேச்சு ஆரம்பிக்கிறப்ப மங்களகரமாக இருக்கட்டும்னு சொல்லி தான் மஞ்சள்னு ஆரம்பித்தது.
கண்டிப்பாக
அவர் நிறையா விஷயம் அதை பற்றி சொல்லியிருக்கலாம். ஆனால் ஏன் சொல்லலைன்னு இல்லை, எல்லாருக்கும் தெரியுங்கிறதுனால சொல்லலை.
ஓ, அவருக்கு தெரியுமா சார்? எப்படி சார் மஞ்சளோட மகிமை அதெல்லாம் தெரியுமா எப்படி சார்?
எப்படி தெரியணுங்கிறீங்க?
இல்லை, மஞ்சளுடைய மகிமை, மஞ்சள் அது எந்த அளவுக்குலாம் யூஸ் ஆகுது, அதே மாதிரி மஞ்சளுடைய பேட்டன் ரைட்ஸ் யார் வச்சிருக்கா, அதெல்லாம் தெரியுமா சார் திரு விஜய் அவர்களுக்கு?
ஏங்க, ஒரு தொண்டை எனக்கே தெரியறக்கப்ப தலைவனுக்கு தெரியாதாங்க? புரியுதுங்களா? தொண்டனாகிய நானே மஞ்சளோட பேட்டன் ரைட்ஸ் வந்து அமெரிக்கா கிட்ட இருந்தது, புரியுதுங்களா? அது எங்களுக்கு சொந்தமானதுன்னு 1994 அவங்களுக்கு உரிமை கொண்டாடினாங்க. இதே கலைஞர் இருக்கார் இல்லைங்களா, அவர் மறைந்தாலும் அவர் தான் அந்த பேட்டன் ரைட்ஸை ரெக்கவர் பண்ணார்.
ஓ,
இந்திய முன்னிலையில் பெரிய இதாக போட்டு அவரோட ஆட்சி காலத்துலன்னு இல்லை, அவர் வந்து அந்த மஞ்சள் ரைட்ஸ் வந்து ஒரு தமிழனுக்கு உட்பட்டது, அந்த பேட்டர்ன் வந்து அவங்களுக்கு சொந்தம் கொண்டாடக்கூடாது, அமெரிக்காக்காரன் சொந்தம் கொண்டாடக்கூடாது, அது எங்களோட தொன்மையான இது, அப்படின்னு சொல்லி கலைஞர் அவர்கள் தான் அதை செஞ்சாங்க.
எங்க மண்ணில் விளையிற மஞ்சள்
ஆமாம், கலைஞர் அவர்கள் செஞ்சாங்க.
ஆனால் இன்னைக்கு உங்க தலைவர் வந்து இன்னைக்கு கலைஞரே வந்து ரொம்ப இதாக பேசுறாங்க, திமுக ரொம்ப அவதூறா பேசுறாரு, திமுக ஒரு தீய சக்திங்கிறாரு, நாங்க தூய சக்தி அப்படிங்கிறாரு.
இல்லை இல்லை இல்லை, ஒரு விஷயம் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், அவர் நல்லா அவரோட பேச்சை நீங்கள் வாழ்ந்து கேட்டீங்கன்னா இதுக்கு அப்புறமேல இருக்கிற போகிறவங்களையும் பற்றி பேசலை, இதுக்கு முன்னால் ஆண்ட கலைஞர் ஐயாவோட ஆட்சி காலத்தில் இருந்த விஷயத்தையும் பேசலை.
எப்படி சார் அது?
புரியுதுங்களா? அவங்களாம் நல்லா தான் பண்ணிட்டு போயிருக்காங்க. டிஎம்கே அப்படிங்கிற ஒரு விஷயம்
இல்லை, ஒட்டுமொத்தமா ஊழல் ஆட்சிங்கிறாரு, காலங்காலமா ஊழல் பண்ணிட்டு இருக்காங்க அப்படி தானே சொல்றாரு.
இப்போ நடப்புங்கிறத இந்த மீட்டிங்ல அவர் சொல்லியிருக்காரு. புரியுதுங்களா? இந்த நடப்பு, ஏன்னா எம்ஜிஆருக்கு முன்னாலேயே அண்ணாவோட பெரியார் கொள்கையெல்லாம் தூக்கிக்கிட்டு போனது கலைஞர். கலைஞரை வந்து அவரை தவறாக ஒரு காலத்திலையும் பேசலை. அதை நல்லா மைண்டில் வச்சுக்கணும் எல்லாரும். அவருக்கு வந்து பகிரங்கமாக வந்து மு.க. ஸ்டாலின் தான் எதிரி, கலைஞர் எதிரி கிடையாது.
ஓ, கலைஞர் எதிரி கிடையாது. அப்ப சொல்லிட்டு போலாமே, மஞ்சளுடைய மகிமை, மஞ்சளுடைய பேட்டர்ன் ரைட்ஸ் போராடி கலைஞர் தான் பெற்றுக் கொண்டாந்தாரு அப்படின்னு சொல்லியிருக்கலாமா சார்?
புரியுதுங்களா?
இல்ல தெரியலையா? அப்படி தொண்டனு தெரிஞ்ச தலைவர் தெரியாதா?
தெரியலன்னு கிடையாதுங்க, எனக்கே தெரியுது இல்லைங்க, தலைவனுக்கு ஏங்க தெரிஞ்சது எல்லாமே சொல்ல முடியுமாங்க?
அதான் சார், தொண்டனு சார், தொண்டனு தெரிஞ்ச தலைவருக்கு தெரியுமா தெரியாதா?
ஏங்க நாம தாலி கட்டுற பிள்ளைக்கு ஏற்கனவே ஒரு லவர் இருந்திருக்கலாம், அதெல்லாம் சொல்லிட்டு நம்ம பண்ண முடியுமா என்ன? என்ன கேள்வி கேட்குறீங்க நீங்க? தெரிஞ்சா எல்லா விஷயத்தையும் சொல்லக்கூடாதுங்க. தெரிஞ்சது எல்லாத்தையுமே பேசினா என்ன ஆகும்? அதெல்லாம் தெரிஞ்சதுன்னெல்லாம் சொல்லக்கூடாது. நம்ம என்ன அந்த கூட்டத்துக்கு அந்த மக்களுக்கு என்ன போய் சேரணுமோ அது போகணும். அதை தெளிவா சொல்லியிருக்காரு. இன்றைய நடைமுறையில இருக்கிறவங்க யாரு எதிரி?
ஓ, ஒன்லி திமுக மட்டும் தான் எதிரி.
புரியுதுங்களா? எங்களுக்கு வந்து திமுகவுல இன்னைக்கு இருக்கிற மு.க. ஸ்டாலின் தான் எதிரி. நாளைக்கு வந்து இன்பநிதி வந்தா கூட எங்களுக்கு நண்பர் தான்.
ஓ,
புரியுதுங்களா? எங்களுக்கு நாளைய பத்தின விஷயம், ஏன்னா நாளைங்கிறது நாங்க கட்டமைக்கிறது, எங்க தலைவன் கட்டமைக்கிறது.
எப்படி எழுதி கொடுத்துருக்கிறது சரியா இருக்குங்கிறீங்களா? அப்படி
எழுதி கொடுத்துருக்கிறது யாருக்கு எழுதி கொடுத்துருக்கிறது?
இல்லை சார், விஜய் அவர்கள் பேப்பர் வச்சு படிச்சுட்டே இருக்காரு. ஒவ்வொரு முறை பேப்பரை பார்க்குறாரு. எல்லாரும் சொல்றாங்க விஜய் அவர்களுக்கு எழுதி கொடுத்தா அன்னைக்கு வந்து வாசிக்கிறாரு, அதே தப்பு தப்பா வாசிக்கிறாரு. சமீபத்தில் பாண்டிச்சேரியில் ரேஷன் கடை இல்லைன்னு சொன்னாரு, ஆனால் 363 கடை ரேஷன் கடை இருக்கு அப்படின்னு சொல்றாங்களே சார்.
ஏங்க கொஞ்சமாவது எழுதி கொடுத்த தப்பாக படிக்கிற, எழுதி கொடுத்த தப்பா. ஏங்க அதாவது படிப்பில் இருக்கிற நாட்கள் எல்லாமே இங்கிலீஷ் படித்தவருங்க தலைவர்.
இருக்கட்டும் சார்.
இங்கிலீஷ் மில்லர்
இல்லை இல்லை இருக்கட்டும் சார், தமிழானு எழுதி கொடுத்துருக்காங்க. அதை
அதை தான் சொல்றேன், இங்கிலீஷ் மீடியத்தில் படிச்சிருக்காருங்க, அவர்கிட்ட போய் தமிழ்ல எழுதி கொடுத்தா எப்படிங்க?
அதனால தமிழ் தெரியல.
ஏங்க கொஞ்சமாவது கொஞ்சம் யோசிங்க. இங்கிலீஷ் மீடியத்தில் படிச்சிருக்காரு ஆரம்ப காலத்துல இருந்து, லயோலாவில இருந்து, ஸ்கூலிங்ல இருந்து எல்லாமே இங்கிலீஷ் மீடியம். என்ன சொல்றது, வீட்டுல பேசுறது மொழியும் தெலுங்கு.
ஓ,
ஆமா, அவர் படத்துல மட்டும்தான் தமிழ்ல பேசுவார். இப்படி வளர்ந்த ஒரு வளர்ப்புல வந்து நீங்க வந்து தமிழை வந்து தப்பு தப்பா படிக்கிறாருன்னா எப்போ? ஏங்க அவரா இருக்கிறதுனாலே இவ்வளவு தூரம் டெடிகேஷன் பண்ணி பண்ணிருக்காரு. அதை பாருங்க. என்னங்க நீங்க எல்லாம்.
எப்படி சார் ப்ரிப்பேர் பண்ணி படிக்கிறாரா அப்படின்னு சொல்ல வரீங்களா? எப்படி?
ஏங்க ஒன்ஸ் ஒரு கிளாஸ் இப்போ யாரா இருந்தாலுமே பார்ப்பாங்க, பரீட்சைக்கு போறதுக்கு முன்னால ஜஸ்ட் ஒரு பார்க்கறது இல்லையா?
இல்லை அதான் சார் நானும் கேட்குறேன். பரீட்சைக்கு போகிறதுக்கு முன்னாடி பார்க்கும்போது சரி பார்க்கணும் சார். தப்பு தப்பா அதை ஒருத்தர் எழுதி கொடுத்ததை அப்படியே ஒப்பிக்க கூடாதுல்ல. மக்கள் எல்லாம் பார்த்துருக்காங்க சார், சோசியல் மீடியா எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க.
ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லுங்களேன். இல்ல இந்த திருப்பு
பாண்டிச்சேரியில் ரேஷன் கடை இருக்கா இல்லை நீங்க சொல்லுங்க, தொண்டனா சொல்லுங்க, தலைவர் தான் தெரியல, நீங்க சொல்லுங்க.
ஏங்க ஒரு விஷயங்க இருந்தது,
இப்போ இல்லைங்கிறீங்களா?
நான் சொல்றது நான் சொல்ல விடுங்க. இருந்தது, இடையில இல்லாம போச்சு, மறுபடியும் இருக்குது. புரியுதுங்களா? இந்த இருந்தது அப்படிங்கிறது
Past tense, past tense
அதை எவனும் நாங்க இது பண்ணல, தலைவர்கிட்ட அதை தெரியப்படுத்தல. இல்லைங்கிறத மட்டும்தான் தெரியப்படுத்த. மறுபடியும் இருந்த வந்ததை வந்து எவனும் சொல்லாம விட்டானுங்க.
மறந்துட்டாங்களா ஸ்கிரிப்டில்?
ஸ்கிரிப்டில் மறந்துட்டானுங்க இல்லைங்க. அதை வந்து ஏங்க செலவு, ஏங்க எல்லா விஷயத்தையும் ஒன்றும் இல்லைங்க. இப்போ காலையில் இங்கேருந்து வர்றீங்க அப்படின்னா எதையோ பார்த்துருப்பீங்க, அது எல்லாத்தையுமே மண்டையில வச்சு சொல்லிட்டு இருப்பீங்க.
ஆமாம்,
என்ன விஷயமோ அதை மட்டும் தானே சொல்லுவீங்க.
ஞாபகம் வருதுங்கிறீங்களா? அப்படி தலைவருக்கு ஞாபகம் வருதுங்கிறீங்களா
ஞாபகம் மறதின்னு இல்லைங்க, எல்லா விஷயத்தையுமே சொல்லணும்னு அவசியம் இல்லைங்க. என்னங்க அது ஆட்சி நடத்துறதுக்கு இதெல்லாம் தேவையா?
சார்?
மக்களை
அப்புறம் ஏன் சார் சொல்றீங்க? அப்புறம் ஏன் சொல்றீங்க பாண்டிச்சேரியில் ரேஷன் கடை இல்லைன்னு ஏன் சொல்றீங்க? ரங்கசாமி அடுத்த நாள் என்ன சொன்னாரு? நீங்க தமிழ்நாடு போய் பாருங்க, பாண்டிச்சேரி நாங்கள் பார்த்துன்னு சொன்னாரா?
ரங்கசாமி வரைக்கும் எகைன்ஸா வேலை பார்க்குறாங்க. நாங்க இந்த திருப்பு வந்து 234 தொகுதி இல்ல, 264 தொகுதியிலையும் எங்க தான் நாங்க தான் நிக்க போறோம் சேர்த்து.
பாண்டிச்சேரி சேர்த்து செங்கோட்டையன் சொல்ற மாதிரி, செங்கோட்டையன் சொல்ற மாதிரி இன்னைக்கு
சீரியஸா? செங்கோட்டையன் என்ன சொன்னாரு?
234 தொகுதி நாங்கள் தான் ஜெயிப்போம் அப்படின்னு இருக்கிறாரு.
264ன்னு சொல்றேன், 34ங்கிறீங்க. 264 தொகுதி tvk தான்.
ஓ, இப்போ மற்ற கட்சியெலாம் எப்படி சார்? டெபாசிட்டே இழக்காதா? அப்படி டெபாசிட்டே வாங்காதா?
இது வரைக்கும் எப்படி இருக்கானுங்களோ, புரியுதுங்களா?
அதெல்லாம் எங்களுக்கு கிடையாது. இனிமேல் அப்படின்னா பிளாஸ்ட் நாங்கள் மட்டும்தான், வேற எல்லா நீ ஏங்க அவன் அவன் கட்சி இதே அங்கீகாரமே கிடைக்காம போறானுங்க.
tvk தான்.
ஆண்ட கட்சி ஈண்ட கட்சிக்கெல்லாம் பேசிக்கிறவனுக்குலாம் அங்கீகாரம் கிடைக்காம போயிட்டு இருக்கு. நாங்கள் அப்படியா வந்த ஜோர் இன்னும் எங்கங்கிற அங்கீகார இடத்துக்கே நான் வராம இவ்வளவு விஷயத்துக்குள்ளார உலகமே பேசிட்டு இருக்கு தெரியுமா?
விஜய் அவர்கள் வழக்கம் போல பேசுகிற மாதிரி தான் பேசுகிறாரு, வழக்கம் போல ஸ்கிரிப்ட் கொடுத்த மாதிரி தான் பேசுகிறாரு அப்படின்னு ஒரு பேச்சு இருக்கு.
அப்படிதான் பேசியிருக்காரா?
இல்லை, கொஞ்சம் புதுசாக பேசியிருக்காரு, மஞ்சள்லாம் கொண்டு வந்திருக்காருல்ல.
புரியுதுங்களா? புதுசுங்கிறது தெரியுதுல்ல? புதுசுன்னா
இல்லை, மஞ்சள் புதுசா சார்?
ஏங்க என்னங்க மஞ்சள் பூசண இத்தனை வருஷமா எவ்வளவு கட்சிக்காரலாம் ஆண்டிருக்காங்க, இத்தனை வருஷம் எந்த கம்யூனிட்டியாவது மஞ்சளை பத்தி பேசிருக்கானா? எவனாவது ஒருத்தன் சொல்லுங்க, மஞ்சளை பத்தி பேசிருக்கானா? பேசிருக்கானா சொல்லுங்க, பேசிருக்கானா? மஞ்சளை பத்தி எவனாவது பேசிருக்கானா?
ஆனால் உங்க தலைவர் பேசுனதுக்கு அப்புறம் தான் மஞ்சளுடைய மகிமை வெளில தெரிய வருது.
செங்கோட்டையங்க அந்த ஊருக்கார செங்கோட்டையன், செங்கோட்டையனே இது வரைக்கும் மஞ்சளை பத்தி பேசிருக்காரா? அப்புறம் மஞ்சளை பத்தி பேசிருக்காரா? என்னங்க நீங்க
இப்போ உங்க தலைவர் விஜய் மஞ்சளை பத்தி பேசுனதுக்கு அப்புறம் தான் மஞ்சளோட மகிமை வெளில தெரிய வருது, தமிழ்நாட்டு மக்கள் தெரிய வருது. அப்படிதானா? எப்படி?
எல்லாருக்கும் ஒரு விஷயம் போய் சேரணும்னா மஞ்சளை பத்தி பேசணுங்க. அதை யார் ஏங்க சின்ன விஷயம்னு சொல்லி விட்டுட்டு போய் விடக்கூடாதுங்க. மஞ்சள் வந்து ஒரு மகத்தான மருத்துவ குணமுள்ள ஒரு இது, புரியுதுங்களா?
எல்லாருக்கும் தெரியும் சார், அது மஞ்சள் மருத்துவ குணம்னு எல்லாருக்கும் தெரியும்.
எல்லாருக்கும் தெரியுமா?
பிறக்க போற குழந்தை கூட தெரியும்.
எல்லாருக்கும் தெரியுமா? எல்லாருக்கும் தெரியலங்கிறதானே எங்க தலைமை மஞ்சளை பத்தி பேசியிருக்கான்.
விஜய் சொல்லிதான் தெரியணுமா? விஜய் சொல்லிதான் தெரியணுமா எங்களுக்கு மஞ்சளை பத்தி?
உங்களுக்கு தெரியுது, அத்தோட வச்சுக்கோங்க. ஆமா, இந்த அவருக்கு தெரியுமா?
தெரியுமே, சொல்லியிருக்காரு.
தெரியுமா?
அவர் தான் சொன்னாரு மஞ்சளை பத்தி விஜய் பேசியிருக்காருன்னு.
தெரியுமா? விஜய் பேசியிருக்கிறதுக்கு அப்புறம் தானே தெரியுது.
ஓ, அப்போ நீங்க நினைக்கிறீங்க
ஏங்க என்னங்க குதர்க்கமா கேள்வி கேட்குறீங்க? ஒரு மாற்று அரசியலை உருவாக்கணும்னு நாங்க ஏன் போராடுறோம்?
ஏன் இல்லை, என்ன மாற்று அரசியல்?
எங்க தலைவன் ஏன் போராடுறான்? எது
என்ன மாற்று அரசியல் புரியலையே. மற்ற கட்சியிலேருந்து நீக்கிறவங்களாம் நீங்கள் கொண்டா சேர்த்து வச்சுக்குவீங்க, இது பேர் மாற்று அரசியலா? ஊழல் இல்லாத அரசியலா? எப்படி நாங்கள் எடுத்துக்கிறது சொல்லுங்க.
எப்படி தாங்க சொல்லி புரிய வைக்கிறது? மற்ற அரசியல் வந்து
இல்லை சார், நீங்கள் மாற்று அரசியல் சொன்னீங்களே, என்ன மாற்று அரசியல் சொல்லுங்க. திராவிட கட்சியில தாண்டி நீங்கள் என்ன மாற்று அரசியல் கொண்டு வர போறீங்க? அண்ணாவை கொள்கை தலைவரை ஏற்றுக்கிட்டீங்க, எம்ஜிஆரை கொள்கை தலைவரை ஏற்றுக்கிட்டீங்க, பெரியாரை கொள்கை தலைவரை ஏற்றுக்கிட்டீங்க. இது என்ன மாற்று அரசியலா? இதுதான் காலங்காலமாக திராவிட கட்சியில் பண்ணிட்டு இருக்கு.
ஏங்க ஒரு விஷயம் தெள்ள தெளிவாக புரியுங்க. மாற்று அரசியல்னா செத்து போனவங்களை கொண்டு வந்து அவங்களோட கொள்கைகளை பேசிட்டு இருக்குங்கிற இடத்துல நீங்கள் பேசுறதுங்கிறது அப்படி கிடையாது. எங்களோட மாற்று அரசியலுங்கிறது புரியுதுங்களா? சும்மா ஒப்புக்கு தான் ஃபோட்டோலாம் வச்சிருக்கிறது, எவனையும் முன்மொழிஞ்செல்லாம் கிடையாது.
ஓ ஓ, அப்போ ஈரோட்டில் போய் பெரியாரை பற்றி பேசுனது எல்லாம் முழுக்க முழுக்க பொய், ஓட்டு அரசியலுக்காண்டி.
புரியுதுங்களா? இங்க ஏங்க ஈரோட்டில் போய் அப்புறம் பெரியாரை பத்தி பேசலாம வந்துட்டா என்னங்க சொல்லுவாங்க? என்ன நினைப்பாங்க? 4 பேர் தப்பா பேச மாட்டாங்க. மதுரையில தேவரை பத்தி பேசாம விட்டோம், என்னாச்சு? பேச ஆரம்பிச்சாங்களா இல்லையா? தேவர் சாதியே ஒரு ஒதுக்கிட்டாரு, தேவரை இனத்துக்கே அவமானப்படுத்திட்டாரு மாதிரி நடத்திட்டாரு, ஒரு தேவர் போட்டோ கூட வைக்கல அப்படின்னு கண்ணாம பேசுறாங்களா இல்லையா?
கொள்கை தலைவர்
அதனால இங்க பேசாம விட்டோம்னா என்ன ஆகும்? பெரியார பேசாம விட்டா என்ன ஆகுங்க?
ஈரோட்டில் ஓட்டு கிடைக்காது.
கஷ்டப்பட்டு செலவு பண்ணியிருக்காரு செங்கோட்டையனை, அவருக்கு நாமம் போட்ட மாதிரி ஆயிரும், அப்படிதானே?
ஏங்க ஒரு விஷயங்க, மக்கள் வந்து அறிவு இல்லாத மக்களாக வாழ்ந்துட்டாங்க, புரியுதுங்களா?
இப்போ விஜய் வந்ததுக்கப்புறம் அறிவை ஊட்ட போறாரு.
இங்க படிச்ச ஏங்க இங்க படிச்சவன் கூட ஜஸ்ட் 35 எடுத்து தாங்க பாஸ் ஆகி படிச்சிருக்கான். ஒரு முழுமையான அறிவோட எவனும் கிடையாதுங்க. அந்த அறிவோட சிந்தனையா இருக்கணுங்கிற இடத்துக்காக தான் இதெல்லாம் நடத்தி வைக்கிறது, புரியுதுங்களா?
ஓ
அறிவாலயம்னு கட்டி வச்சிருக்காங்க. கொஞ்சம் கலைஞர் போனதுக்கு அப்புறம் அந்த அறிவாலயம் இல்ல, அறிவு இல்லாத ஆலயம் ஆயிருச்சு.
ஓ
இனிமேல் பனையூர் தான் அறிவாலயம். அந்த ஆட்சிக்கு வந்துட்டா அறிவாலயம் அங்க கிடையாது, பனையூர்ல தான். அது முதல்ல நல்லா தெரிஞ்சுக்கணும்.
தலைமைச் செயலகம் அது பீச் ரோட்ல இருக்குமா இல்ல பனையூர் பக்கம் வந்துருமா எப்படி?
ஏங்க இப்ப மட்டும் தலைமைச் செயலகம் எங்கங்க? செனடாஃப் ரோட்ல தானங்க வச்சு நடத்திட்டு இருக்கானுங்க. எல்லா போலீஸ்காரங்களும் அங்க உட்காந்து தானே, அங்க தானே டிஃபன் சாப்பிட்டு அங்க தானே இது பண்ணிட்டு இருக்காங்க. எங்கெங்க வெளியில போய் எங்கெங்க பண்றாங்க? என்ன புதுசா ஏதோ பனையூர்ல நடக்க வேற எங்க நடக்குங்க? தலைமைச் செயலகம், தலைமைச் செயலகத்துக்கு போனா ராசி இல்லாத இருங்க. அதெல்லாம் ராசி அங்க கிடையாது.
ஓ
ஆமா, அதெல்லாம் வந்து இங்க பனையூர் தான் ராசி.
அப்ப கொள்கை தலைவராக இருந்த பேரறிஞர் அண்ணா அவர்களும் எம்ஜிஆர் அவர்களும் அங்கே ராசி இல்லாம தான் இருந்தாங்களா எப்படி?
ஏங்க அது ராசி இல்லைன்னு தான் அந்த ராசி அத்தோட முடிஞ்சு எல்லா, அதாவது ஒரு பெரிய கோயிலை கட்டி வச்சுட்டாங்கன்னா அந்த சக்தி சில வருடங்களுக்கு அப்புறம் குறைஞ்சிரும்.
அதான் கும்பாபிஷேகம் பண்றாங்களே,
ஏங்க கும்பாபிஷேகம் பண்ண இப்ப பெரிய கோயில்
சக்தி திரும்ப வர்றது கும்பாபிஷேகம் பண்றாங்க, நெல்மணியெல்லாம் போட்டு.
தஞ்சாவூர்ல பெரிய கோயில் இருக்குல்ல, பெரிய கோயிலுக்கு போற கும்பலோட மாரியம்மன் கோயிலுக்கு கும்பல் அதிகமாக வரும்.
ஆமா.
அது தெரியுமா? ஏன்? சிவன் சக்தி முடிஞ்சிருச்சு, சக்தியோட சக்தி தான் வீறு கொண்டு நிற்கிது.
ஓ
அதை முதல்ல தெரிஞ்சுக்கங்க.
இப்போ திராவிட கட்சி சக்தியெல்லாம் முடிஞ்சு போச்சு, இப்போ விஜயோட சக்தி தான் வந்திருக்கு அப்படிங்கிறீங்களா அப்படி?
அதானங்க உண்மை. அதைத்தானங்க நான் இப்போ தெல்ல நல்ல வேலை நீங்க கொஞ்சம் உண்மையிலே சொல்றேன், இந்த சமுதாயத்துல கொஞ்சம் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா கொஞ்சம் புரிஞ்சுக்கிற அளவுக்கு இருக்கிறீங்க. எல்லாம் தற்கூரி கூட்டமா இருக்குது.
யார் சொல்றீங்க? விஜயோட தொண்டர்களை சொல்றீங்களா எப்படி?
விஜயோட தோன்றது சொல்றேன்
அவங்கள தான் தற்கொலை கூட சொல்லுவாங்க, சொல்லிட்டு இருக்காங்க இன்னை வரைக்கும்.
இல்லை. இப்போ என்ன, நான் வந்து என்னை பார்த்தா தற்கூரி மாதிரி தெரியுதா? இல்லை என் பேச்செல்லாம் கேட்குறப்ப இதை
இந்த இன்னைக்கு கூட ஏறினாங்களே, இன்னைக்கு கூட ஸ்பீக்கர் பாக்ஸ் மேலே ஏறுறாங்க, இறங்கு இறங்குன்னு விஜய் சத்தம் போட்டார்ல, அப்போ அது பேர் என்ன? கிஸ் அடிங்க அப்பதான் இறங்குங்கிறாங்க.
எல்லாத்துக்கிட்டையும் நல்லா ஒன்று ஏங்க உண்மை நடந்த
என்ன சார் இங்கே முத்தம் கொடுத்தா நான் இறங்குங்கிறாங்க.
என்ன ஒரு விஷயங்க,
ஒரு நடிகனா பாக்குறாங்களா சார்? எப்படி சார் விஜய?
ஏன் ப்ளீஸுங்க அந்த
இல்லை சார், விஜய் நடிகனா பாக்குறாங்களா எப்படி? தலைவரா பார்க்கலையா? நீங்க முத்தம் கொடுத்தா நான் இறங்குங்கிறாங்க இன்னைக்கு கரண்ட் கம்பத்துலேருந்து.
ஏங்க நான் வந்து ஒரு விஷயத்த சொல்ல வர்றேன். அங்கே நடந்த ஒரு ரகசியம்னு ஒன்று இருக்குது, புரியுதுங்களா?
என்ன ரகசியம் சொல்லுங்க.
அவன் மரத்தில் ஏறி நின்னா, அந்த இதில் ஏறி நின்னா அப்படிங்கிறதே வந்து எங்கள் ஆளு கிடையாது.
ஓ வேற எந்த ஆளு?
முதல்ல நல்லா தெரிஞ்சுக்கங்க. இது மாதிரியே ஏற்றி விடணும்னு சொல்லி திமுக அவங்களோட கைகூலிகளை வச்சு ஏறி நில்லுங்கடா அப்படின்னு சொல்லி இவங்கெல்லாம் வந்து, அதாவது தாவேக்கால எல்லா தொண்டர்கள்ட்டையும் நாங்கள் சொல்லிட்டோங்க. எல்லாரும் ஒபே பண்ணி ஒழுங்கா இருக்கிறப்ப ஒருத்த மட்டும் ஏறி நின்று கிஸ்ஸு கேட்குறான் அப்படின்னா,
அது திமுக காரனா எப்படி?
ஏங்க முத்தங்கிறது கட்டின பொண்டாட்டி கொடுக்கறதுங்க, கண்டவனும் கொடுக்கறதுக்கு என்ன இதா?
அதான் கொடுத்துருக்காரு இன்னைக்கு. நீங்க இறங்குனா தான் கொடுப்பேன்னு சொல்லி கொடுத்தாரு, பிளேயிங் கேஸ் கொடுத்தாரு, பார்த்தேன் லைவ்ல போணுச்சு.
இவங்களை கூட்டிகிட்டு வந்து உதட்டோட உதட்டு வச்சு முத்தம் கொடுக்க முடியுமா?
கேட்டாங்க சார், அவர் கொடுத்தாரு, பிளைங் கிஸ் கொடுத்தாரு,
எதிரியா இருந்தா கூட கேட்டா கூட கொடுக்குறாருல, கொடுத்தாரா இல்லையா?
கொடுத்தாரு கொடுத்தாரு.
அது மாதிரி நல்லா ஒன்று தெரிஞ்சுக்கங்க. இங்க
தொண்டர் யார் கேட்டாலும் கொடுப்பாரா எப்படி சார்?
முத்தம் யாரு கேட்டாலும் கொடுப்பாராவா?
இல்லை, தொண்டர் யார் கேட்டாலும் கொடுப்பாங்களா? முத்தம் கொடுத்தாதான் அமைதியாகும் அப்படின்னு சொல்லுவாங்களா எப்படி?
ஏங்க புரியல, நீங்க டபுள் மீனிங்ல பேசுறீங்களா? புரியல. முத்தம் அவன் கேட்டான், தர்றேன், இறங்குனா தர்றேன்னாரு, இறங்குனோடனே கொடுத்தாரு. கொடுத்ததுங்கிறதே மொத்த எல்லாத்துக்கும் கும்பல்ல இருக்கிற அத்தனை பேரும் கொடுத்தா அத்தனை பேரும் உற்சாகத்தோட நிலைக்கு போனாங்க.
அடுத்த முறை எல்லா கம்பத்துலையும் ஏறிட்டாங்கன்னா
எல்லா கம்பத்துலையும் ஏறிட்டாங்களா?
ஆல்ரெடி ஏறினவங்க தானே சார்.
ஏங்க நான் இவ்வளவு தூரம் என்னங்க ஏங்க என்னங்க இவ்வளவு தூரம் என்னங்க படிச்சு படிச்சு சொல்லிட்டு இருக்காங்க.
கரண்ட் கம்பத்தில் ஏறி உட்காந்தாங்க.
ஏறினது எங்க ஆளு இல்ல. முதல்ல அதை நல்லா தெரிஞ்சுக்குங்க. எங்க ஆள் இல்ல, அது எதிர்கட்சியோட சதி.
ஓ,
புரியுதுங்களா? அது வந்து
இப்போ எதிர்கட்சிக்காரன் தான் பிள்ளைங்க கிஸ்ஸு கேளு விஜய் கொடுப்பாருன்னு சொன்னாங்களா எப்படி?
ஏங்க என்னங்க இப்ப நான் வந்து உட்காந்து பேசிட்டு இருக்கேன், புரியுதுங்களா? தலைவர் சொன்னது மட்டுமா நான் என்கிட்ட கேள்வியா கேட்குறீங்க? தலைவர் மஞ்சளை பத்தின பேட்டன் ரைட்ஸ் அவர்கிட்ட கேட்டாங்களா? என்கிட்ட கேட்குறப்ப எனக்கு தெரியுதுல்ல, நான் சொல்றேன்ல.
இல்லை, பத்திரிகையாளர் சந்திப்பு நடக்கும்போது கேட்பாங்க கண்டிப்பா.
நான் திருப்பி திருப்பி சொல்றது என்னன்னா, பத்திரிகையாளர் எதுக்கு சந்திக்கணுங்கிறேன், எதுக்கு சந்திக்கணும்? இது மாதிரி தேவையில்லாத கொஸ்டின்ஸ் எல்லாம் என்கிட்ட கேட்கறது மாதிரி தான் அவர்கிட்ட கேட்டு டென்ஷன் பண்ணி விடுவீங்க. 1008 வேலையை மண்டையில வச்சுட்டு போயிட்டு இருக்கணும். வெட்டித்தனமா உட்காந்து பேசுறது தான் வேலையா? இந்த கூட்டிட்டு வந்து வெட்டித்தனமா உட்கார வச்சு பேசிட்டு இருக்கீங்களே.
இப்போ இது பேர் வெட்டித்தனமா
ஆமா
சார்? 2026 தேர்தலில் வந்து முதல்வர் வேட்பாளர் சார் திரு விஜய் அவர்கள், அவருடைய வருகை எப்படி இருக்கு, அவருடைய அரசியல் அணுகுமுறை எப்படி இருக்கு, இதை பத்தியெல்லாம் கேட்கறது வந்து வெட்டித்தனங்கிறீங்களா? அப்படி
ஏங்க அது ரைட்டுங்க. நீங்க கேட்கலான்னா நீங்க அப்படியாங்க கேட்டு அப்படியாங்க போட போறீங்க.
அப்படியே போடுவோம் சார். விஜயோட லைவ் அப்படியே போட்டோமா இல்லையா?
யாரும் அப்படியெல்லாம் போடுறது கிடையாது.
விஜயோட லைவ் அப்படியே போட்டோமா இல்லையா? அதே மாதிரி அப்படியே போடுவோம்.
நான் இன்னைக்கு சொல்றேன், தோழர்களே தொண்டர்களே, நல்லா ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க. மீடியாக்காரங்களை சந்திக்க சந்திக்காதீங்க. தலைவனும் சந்திக்கல, நம்மளும் சந்திக்க கூடாது. நல்லா வச்சுக்கோங்க. ஏன்னா நம்மளை எல்லாத்தையுமே கேனப்பல மாத்துறாங்க. ஆமா, தெளிவா இருக்கணும். நம்மளோட ஒவ்வொரு மூமெண்ட்டும் தெளிவா இருக்கணும். யாரையுமே யாரும் எங்க போய் எந்த பத்திரிகையும் சொல்லாதீங்க. தலைவர் என்னைக்கு மீடியாவை பத்தி தலைவர் உட்காந்து பேசுறாரோ அன்னைக்கு மறுநாள் தான் நாம மீடியாவில் பேசணும். ஆமா, இன்னைக்கு நான் இதை வந்து உங்களுக்கு சொல்றேன்.
இல்லைன்னா மட்டும் விஜய் மீடியா சந்திச்சிருவாரு.
சந்திக்க வேணாம்னு சொல்றேங்க, சந்திக்க கூடாதுங்க. சந்திச்சா ஏங்க
சந்திச்சா தெரியாது, நீங்க சொல்ற மாதிரி அதான் தெரியாது.
என்ன தெரியாது. நீங்க அடுத்தாப்புல என்னங்க உங்க ஆட்சி வந்தா என்ன பண்ணுவீங்கன்னு கேட்பீங்க. நாங்க இந்த ஆட்சி வந்தா ஒரு ரகசியம்லாம் இருக்கும், புரியுதுங்களா? ஒண்ணும் இல்லை, 8 வழி சாலைன்னு போட்டிருக்காங்க. எல்லாம் எல்லாம் குண்டும் குழியுமா, மழையும் பெஞ்சு குண்டும் குழியுமா கிடக்குது. நாங்க ஆட்சிக்கு வந்தா கொய்யால டைல்ஸ் போட்டு விடுவோம். டைல்ஸ்ல வண்டி போறப்ப ஒரு ஒரு எது வலிக்கு ஏங்க 2 மணி நேரத்துல போற வண்டி அரை மணி நேரத்துல போய் சேராது, வலிக்கிட்டு சர்ன்னு போயிடாது.
வலிக்கிட்டு வலிக்கிட்டு விழுவுறதுக்கு
கொஞ்சமாவது என்ன யோசிக்கிறீங்க?
இந்த மாதிரி ரகசிய திட்டம்லாம் சொன்னோம்னா அடுத்த கட்சிக்காரன் அடிச்சு அவன் ஜெயிச்சுட்டு போயிட மாட்டான். எதுக்காக பத்திரிகையாளர் மீட் பண்றது இல்லை தெரியுதா?
ரகசியம் வெளில வந்துடும். விஜயை பத்தின ரகசியம் அதானே?
விஜய பத்தின ரகசியம் எங்க அரசியல் நடப்போட திட்டங்கள் வெளியில வந்துடக்கூடாதுங்க.
என்ன திட்டம் தான் வச்சிருக்கீங்க சொல்லுங்களேன், ஓப்பனா சொல்லுங்களேன். மக்களை சந்திக்க போறேன்னு சொல்லி இப்போ போய் சந்திச்சோன்னா திமுக பத்தி திட்டுறது, திமுக தீய சக்தி, டிவிக்கு தூய சக்தி அப்படிங்கிறது. அதுக்கு நீங்க வீட்டில் உட்காந்துட்டே பேசிட்டு போயிடலாமா சார்? ஒரு வீடியோல திமுக தீய சக்தி, நாங்க தூய சக்தி அப்படின்னா அதுக்கு ஏன் இத்தனை லட்சம் இத்தனை கோடி செலவு பண்ணி மக்களை கூப்பிட்டு அந்த உட்கார வச்சு வெயில்ல பாருங்க, சேர் கூட இல்லை. ஏன் சேர் இல்லாம பண்ணீங்க? கீழே உட்காந்துருக்காங்க சார். மக்களை அந்த அளவுக்கு முட்டாளா என்ன?
ஏங்க ஒரு விஷயம் சேர் இல்லாமல் போனதுக்கெல்லாம் ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கணும் முதல்ல. இத்தனை
சேர் இருக்காது, மீட்டிங் முடிச்சோன்னா பாதி உடஞ்சிடும், பாதி எடுத்துட்டு போறாங்க.
உடைக்கிறா யாருங்க உடைக்கிறா? எங்க தோழர்களும் எங்க தொண்டர்களும் உடைக்கிறாங்கன்னு சொன்னாங்களா? எங்க ரசிகர்கள் உடைச்சாங்களா?
தீய சக்தி வந்து உடச்சிருச்சா அப்படி
ஏங்க வெளியாட்களை உள்ளார விட்டு கலவரம் பண்றதுக்கான விஷயமே நடத்துறாங்க. ஒவ்வொரு திருப்பும் உடைச்சு விட்டு ஏதாவது பண்றது அப்படின்னு. இந்த திருப்பு வந்து ஃபைன் எல்லாம் நாங்க உடைச்ச பொருளுக்கெல்லாம் ஃபைன்லாம் அப்படின்லாம் சொல்லி ஃபைன்லாம் வாங்கிட்டாங்க தெரியுமா? அதுக்கெல்லாம் தனித்தனியா கிட்டத்தட்ட 5 லட்சம் ரூபா டெபாசிட் கட்டியிருக்குங்க. 5 லட்சம் ரூபா டெபாசிட் கட்டியிருக்கு. அப்படி இந்த பொருள்லாம் இது பண்ண வேணாம்னா நாங்க கட்ட வேண்டிய அவசியம் இல்லைல்ல.
இல்லை. அங்கே என்ன பொருள் இருக்கு? வெறும் மண் தரதா இருக்கு. அதுல என்ன சேதனம் ஏற்பட போகுது?
வெறும் மந்தரை தான் இருக்கு, சேதாரம் எடுக்கும்.
ஆமா, கீழே தானே உட்கார வச்சு இன்னைக்கு.
ஏங்க அந்த மண்ணை நோண்டி வித்துட்டு போயிடுறாங்க, தெரியுதா தெரியலையா?
அதையும் சொல்லாரு, அதையும் சொன்னாரு.
சொன்னார்ல, புரியுதுங்களா?
இங்க செம்மனை திருடிடுவாங்க அப்படிங்கிறாரு. ஒருவேளை தொண்டரை பார்த்தா சொல்லியிருப்பாரா விஜய்? தம்பிலா செம்மனாவது விட்டு போயிருங்க, நீங்க பாட்டு சேர தூக்குற மாதிரி தான் எழுட்டு போயிடாதீங்க அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அப்படி சார்?
என்னங்க புரியல. ஆத்துல போய் ஒரு சாக்கு மண் அள்ளிட்டு வந்தா போலீஸ்காரங்க பிடிச்சிட்டு போய் எஃப்ஐஆர் போட்டு உள்ளார வச்சிடலாம், தெரியுமா தெரியாதா?
ஆமா,
உண்டா இல்லையா? ஒரு சாக்கு மண்ணை ஒரு தனி மனிதன் போய் ஆற்றுல போய் மணல் எடுத்துட்டு வர கூடாது, உண்டா இல்லையா? அப்படி இருக்கிறப்ப இன்னைக்கு எவ்வளோ மணல்கள் எங்க ஆறே காணாம. இதெல்லாம் யாரு கேட்கறது?
விஜய் தான் கேட்பாரா? மத்த யாரும் கேட்கல, மத்த யாரும் கேட்கல.
வேற எவன்? ஏங்க இவ்வளவு பேரை கூப்பிட்டு இவ்வளவு வரைக்கும் எவங்க கேட்டிருக்கான்? ஒருத்தர் சொல்லுங்க, எவனாவது ஒருத்தர் மேடையில் ஏறி இப்படி கேட்டிருக்கான்னு.
அதிமுக அதிமுக கேட்டிருக்கு சார், அதிமுக கேட்டிருக்கு.
அதிமுக ஏங்க அதிமுக அழிஞ்சு போய் ரொம்ப வருஷம் ஆகுதுங்க. என்னைக்கு ஜெயலலிதா செத்தாங்களோ அன்னைக்கே அழிஞ்சு போச்சுங்க. அதெல்லாம் வந்து மறுபடியும் துளுக்காது.
அதுதான் சொல்லியிருக்காரு,
ரெட்டை இலைங்கிறது கருகி போச்சு.
அதான் சொல்றாரு திரு விஜய் அவர்கள். களத்துல இல்லாதவங்களை பத்தி பேசக்கூடாதுன்னு சொல்றாரு. அதிமுக பத்தி தானே எப்படி சார்?
புரியுதுங்களா? One and only TVK DMK, மற்றது எல்லாமே வந்து
ஓ, இப்ப எதிர்கட்சியா இருக்கு அதிமுக.
ஏங்க எதிர்கட்சி அவங்களா சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
இப்ப எதிர்கட்சி அதிமுக இல்ல.
கிடையாதுங்க. அவங்களா சொல்லிக்கிட்டு இருந்தா அது ஒரு கட்சியாங்க? அதெல்லாம் கட்சியா? அந்த கட்சிக்குள்ளார இருக்கிறவனே எங்கெங்கே ஓடி போறாங்க தெரியுமா? ஓடுறதுக்கு இடம் இல்லாம தான் ஒருத்தரே எங்கள்கிட்ட வந்து ஓடி அண்டி இருக்காரு. அவரே இப்ப பாவம் எப்படியாவது தலைவரை நைஸ் பண்ணணும்னு சொல்லி செங்கோல் கொடுத்து நைஸ் பண்ணியிருக்காரு. ஆமா, அந்த செங்கோல்லாம் வாங்கி வச்சு நாங்க என்ன அப்படியே இது பண்ணிட போறோமா? கொண்டு போய் ஒரு மூலையில தூக்கி போட்டோம்னா அப்படியே கிடக்க போகுது. ஏற்கனவே ஜெயலலிதா கிட்ட கொடுத்த செங்கோல், ஜெயலலிதா இவங்கள்ட்ட கொடுத்த செங்கோல் எங்க இருக்கு? எவனாவது கண்டுபிடிச்சு சொல்ல முடியுமா? அது எந்த மூலையில கிடக்குன்னு தெரியுமா?
செங்கோல் கொடுக்குறாங்க. செங்கோல் செங்கோல் கொடுத்துட்டா நாங்க மயங்கிடுவோமா? சும்மா அது மாதிரிலாம் எங்களை மயக்க முடியாது. புரியுதுங்களா? எங்களெல்லாம் அப்படியெல்லாம் மயக்க முடியாது.
மயக்க முடியாது. வேற எப்படி மயக்கலாம்?
வேற எப்படி மயக்கலாமா?